Hi friends, welcome to Nimadhu's Kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் ஒரு சூப்பரான டேஸ்டியான kara chutney எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ரொம்பவுமே ஈஸியாக ரொம்ப டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இது கூட 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து விட்டுக்கோங்க. பருப்பு கரிஞ்சிடக்கூடாது. இந்த வறுப்பட்ட வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு பருப்பு வறுப்பட்டதும் இது கூட காரத்துக்கு 6லேருந்து 7 வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி காரம் கொஞ்சம் அதிகமாக தான் எடுத்திருக்கேன். கூடவே வந்து 6-7 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ மிளகாய் கரிஞ்சிராமல் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மிளகாய் பூண்டு நல்லா வறுப்பட்டதும் இது கூட ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நல்லா ஒரு மீடியம் சைஸில் ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி செய்யக்கூடிய அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4லேருந்து 5 பேர் வந்து தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ வெங்காயத்தை நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வரணும். அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இது கூட வந்து 2 மீடியம் சைஸ் தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக பார்த்து சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து நம்ம புளி சேர்த்த தேவையில்லை. தக்காளி நல்லா வந்து புளிப்பாக இருந்துச்சுன்னா 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளியை நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ தக்காளி வதங்கினதும் இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான மல்லி இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வந்து வதக்கிக்கோங்க. மல்லி இலையும் கருவேப்பிலையும் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது. அதனோட பச்சை வாசனை போய் இலைகள் சுருங்கி வந்தால் போதும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு 1/4 மூடி அளவுக்கு தேங்காயை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் துருவலாகவும் சேர்த்துக்கலாம். துருவலாக சேர்த்துனீங்கன்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ தேங்காயை சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் வதக்க வேண்டியதில்லை. இந்த தேங்காய் சேர்த்து செய்யறதுனால kara chutney வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக கடைகளில் கிடைக்கக்கூடிய மாதிரியே சூப்பராக இருக்கும். இப்போ இதெல்லாம் வதங்கினதுக்கு அப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுறலாம். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்தியாச்சு. இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வலுவலுன்னு அரைச்சி எடுக்காமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த துவையல் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் நம்ம சாப்பிடும்போது நமக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவும் தண்ணி சேர்த்து வலுவலுன்னு அரைச்சிட்டோம்னா அதனோட டேஸ்ட்டே மாறி போயிடுங்க. இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு கூடவே ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரை கழுவி தண்ணி சேர்த்துருக்கேங்க. இப்போது இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு தாளிப்பு கரண்டியில் 1 ஸ்பூன் எண்ணெய், கூடவே கொஞ்சமாக கடுகு உளுந்து சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து தாளித்து இதில் சேர்த்துடலாங்க.
அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான kara chutney இட்லி தோசைக்கு ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக குயிக்காக ரெடி பண்ணிடலாங்க. ரொம்பவுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த kara chutney ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காமல் நம்ம சேனல் நிமதுஸ் கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.